சுவையான ஒரு வாளை மீன் கறி ரெடி. கொதிக்க கொதிக்க அதுவும் மண் சட்டியில் சூப்பராக இருக்கும். இப்போ டீசில் ஒன்று மாற்றி காட்டணும் இப்படி இருக்குண்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Sali Cooking அன்பு வணக்கம். இன்றைக்கு நான் என்ன செய்து காட்ட போறேன்னா ஒரு வாளை மீன் கறி தான் வச்சு காட்ட போறேன். நல்ல ஒரு டேஸ்டான ஒரு வாளை மீன் கறி. வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். மண் சட்டிலான் வைக்க போறேன். மண் சட்டியை ஹீட் பண்ணுவேன். நல்ல டேஸ்டா இருக்கும் வாளை மீன் கறி. புட்டுக்கு ரைஸுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும் வாளை மீன் கறி. எல்லா மீனையும் விட இந்த வாளை மீன்ல நல்ல டேஸ்ட் இருக்கு. நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ சட்டி ஹீட் ஆகட்டும். சட்டி காஞ்சிட்டு இதுக்குள்ள ஒரு 3 கரண்டி எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் காஞ்சிட்டு இதற்கு அரைக்கரண்டி கடுகு போட்டு பொரிய விடுவோம். இதோட வெங்காயமும் 4-5 பல்லு உள்ளியும் கருவேப்பிலையும் எடுத்திருக்கிறேன். அதையும் இதோட சேர்க்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும். எங்கிட்ட பெரிய வெங்காயம் இருக்க அப்படியே அதுதான் நான் போடுறேன். அதுவும் டேஸ்டாக இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்டாக இருக்கும். இதோட வெந்தயம் ஒரு கரண்டி, பெருஞ்சீரகம் ஒரு கரண்டி போட்டு வதங்க விடுவேன். குயிக்கா வதங்குறதுக்கு உப்பு சேர்க்க போறேன். டக்குன்னு வதங்கிடும். அதால சேர்ந்து பார்த்து போடலாம். இதுக்கு மட்டும் உப்பை போடுவோம் வதங்குறதுக்கு. வதங்கட்டும். ஓரளவுக்கு வதங்கிட்டு இதோட இஞ்சி உள்ளி இடிச்சு வச்சிருக்கிறேன். அதையும் இதோட சேர்ப்போம்.
பேஸ்டா போடாம இடிச்சு வச்சிருக்கிறேன். போட்டு இந்த பச்சை வாசம் போக மட்டும் ஒருக்கா வதக்கி கொள்ளணும். இந்த வாழை மீன் கறி இண்டை சாப்பிட்ற விட அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கூடுதலா அந்த வாழை மீன் வேண்டுறையில, ஏனெண்டா முள் இருக்கும், அதால வேண்டுறையில. ஆனா மீன்ல நல்ல டேஸ்டான மீன்ண்டா அந்த வாழை மீன் கறி தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மற்ற வாழை மீன் வெட்டுறதுக்கு ஒரு விதம் இருக்குது. வெட்டினீங்கன்னா முள்ள ஈஸியா எடுத்துடலாம். நீங்க வாழை மீன் வெட்டேக்க இழுத்து போட்டு வெட்டணும். அப்ப அந்த முள்ளெல்லாம் ஒரு கரைக்கு போயிடும். சரிவு சரிவா வெட்டணும் மீன். இது நான் கடையிலேயே வேண்டேக்கே வெட்டி வேண்டினபடியா நான் உங்களுக்கு காட்டையில. இனி ஒரு வாழை மீன் வேண்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன் வெட்டேக்க எப்படி வெட்டுறேன்ட்டு. ஓகே, இதோட 2 தக்காளி பழம் எடுத்திருக்கிறேன், அதையும் போடுறேன். ரைஸோட சாப்பிட்றத விட வெள்ளமா புட்டுக்கும் இந்த வாழை மீன் கறிக்கும் அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். அதுவும் அடுத்த நாள் வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். மீனே தேவையில்லை, அந்த குழம்போடையே சாப்பிடலாம். நிறைய பேருக்கு தெரியும் இந்த வாழை மீன் சாப்பிட்ட எல்லாருக்கும் தெரியும் அந்த வாழை மீன் டேஸ்ட்டை பற்றி. நான் சொல்லணும் இல்லை. வதங்கட்டு வதங்கிட்டு தக்காளி பழம் ஓரளவுக்கு இதோட மசாலா ஐட்டங்கள் சேர்க்கலாம். அரைக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு கரண்டி மல்லித்தூள், உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கொள்ளலாம். நான் எனக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டுக்கொள்கிறேன். போட்டிருக்க வடிவா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இதோட புளியை சேர்ப்பேன்.
இருக்கா மிக்ஸ் பண்ணிடுவோம். இன்னும் கொஞ்சம் புளி சேர்க்க போகிறேன். வடிவா இருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கப் அளவு தண்ணி விட போகிறேன். தேங்காய் பால்லையும் விட்டே செய்யலாம். நான் தேங்காய் பால் பவுடர் போட போகிறேன். பவுடரை தான் கரைச்சி போட்டு விட போகிறேன். அதால் இப்போ நான் ஒரு கப்பு தண்ணி விட போகிறேன். இதுக்குள்ள கடைசியாக தான் பால் விட போகிறேன். தண்ணி விடுவேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு விட்டுக்கொள்ளுங்க. ஆனால் இந்த வாழை மீன் கறி நல்லா குழம்பாகவும் வைக்கக்கூடாது. ஒரு அளவா தண்ணி விட்டு வச்சிங்கன்னா நல்ல டேஸ்டாக இருக்கும். காணும் தண்ணி இப்படி இருக்கா 2 நிமிஷம் கொதிக்க விடுவேன். இப்போ நான் கொதிச்சுட்டு ஒரு கொதிக்கிட்ட வந்துட்டு இப்போ மீனை சேர்க்கலாம். மீனை சேர்த்து கொஞ்சம் அவிஞ்சு வந்த அப்புறம் தான் பால் சேர்க்க போகிறேன். இந்த வாழை மீன் வெட்ட கஷ்டம்னா நீங்கள் கடையிலேயே கொடுத்தீங்களா வெட்டியே தருவாங்க. எப்படி வாழை மீன் வெட்டணுமெண்டா அவங்களுக்கு தெரியும், அவங்களே வெட்டி தருவாங்க. முள்ளுண்டபடியாக தான் நிறைய பேர் வேண்டே இல்லை. போட்டு ஒரு வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவேன். மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கா மூடி போட்டு 2 நிமிஷம் விடுவேன்.
2 நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா எண்ணெய் எல்லாம் இருந்து நல்லாவே வந்திருக்குது. வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தெரியுது எப்படி இருக்குன்னு. இதோட பாலை சேர்ப்போம். கூட்டியும் வைக்கலாம், உங்களோட விருப்பம். தாளிச்சும் வைக்கலாம், நீங்க கூட்டியும் வைக்கலாம். அடியால் ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒருக்கா உப்பை பார்த்துட்டு நாங்கள் அப்போதான் கொஞ்சமாக தான் போட்டது வதங்குறதுக்காண்டி கொஞ்சம் சேர்க்கணும். ஓகே, இந்த மண் சட்டியில் மீன் கறி வச்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ஓகே, அடுப்பு ஒருக்கா குறைச்சி விட்டுட்டு 5 நிமிஷம் மூடி வைப்பேன். இப்போ 5 நிமிஷத்துக்கிட்டே ஆயிட்டுது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். நல்ல வாசம் வருது. வடிவாக இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குண்டு வாழை மீன். ஒருக்கா உப்பு ஒருக்கா பார்த்துட்டு நிப்பாட்டலாம். நல்ல டேஸ்டாக இருக்குது. புளி காரம் எல்லாமே கணக்காகவும் இருக்குது, நல்ல டேஸ்டாகவும் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கு. ஒருக்காவது ட்ரை பண்ணி பாருங்க இந்த வாழை மீன் கறி. இனி விடவே மாட்டீங்க, செய்து சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இன்னும் ஒரு நிமிஷம் விட்டுட்டு இறக்கலாம். ஓகே, இனி இறக்கலாம். நிப்பாட்டுவோம் அடுப்ப. சுவையான ஒரு வாழை மீன் கறி ரெடி. பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சுவையான ஒரு வாழை மீன் கறி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கு.
புட்டுக்கும் வெள்ளமா புட்டுக்கும் வாழை மீன் கறிக்கும் அடுத்த நாள் வச்சு சாப்பிடுக்க அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். விரும்பி எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் முள்ளண்டபடியை தான் கூடுதலாக பயப்படுறவே வாழை மீன் வேண்ட. ஆனால் நீங்கள் வேண்டி செய்து பாருங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ஒரு நாளாவது ட்ரை பண்ணி பாருங்க வாழை மீனை. பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போவே சாப்பிடணும் போல் அப்படி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சேர்ந்து சாப்பிடுவோம். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க இந்த வாழை மீன் கறியை. Thank you.